பேரறிஞர் அண்ணாவே விஜயை பார்த்துதான் திமுகவை தொடங்கியதாக சொன்னாலும் சொல்வார்கள் என தமிழக வெற்றிக் கழகத்தினரை கிண்டலடித்துள்ள துணை முதலமைச்சர் உதயநிதி உரிமை தொகை குறித்து தமிழ்நாட்டு பெண்களிடம் சென்று கேட்டு பாருங்கள் என தெரிவித்துள்ளார்.
மகளிர் உதவித்தொகை கொடுக்கவே முடியாதுன்னு சொன்னாங்க. 2022 செப்டம்பர்லேருந்து நம்முடைய தலைவர் 2023 செப்டம்பர்லேருந்து முதலமைச்சர் வந்து அதையும் கொடுத்துட்டு இருக்கிறாரு. இந்த முறை கூடுதல் போனஸாக வந்து இன்னொரு அறிவிப்பு கொடுத்துருக்கிறாரு. கூடுதல் போனஸாக 2000 ரூபாய் கொடுத்துருக்கிறாரு. ஆட்சி பொறுப்பேற்றோன்னு 2.0 மாடல், திராவிட மாடல் பார்ட் 2 அமைஞ்ச உடனே அதை உயர்த்தி கொடுப்பேங்கிற அந்த வாக்குறுதி கொடுத்துருக்கிறாரு. யார் என்ன சொன்னாலும் நம்முடைய கழக தலைவர் முதலமைச்சர் சொன்னாங்கன்னா நிச்சயம் செய்வாரு அப்படிங்கிற அந்த நம்பிக்கை மக்கள்கிட்ட இருக்கு.
விஜய் எங்க கூட்டம் போட்டாலும் உயிரிழப்புகள் அதிகமா நடந்துகிட்டே இருக்கு சார். விஜய் எங்க கூட்டம் போட்டாலும் உயிரிழப்புகள் நடக்குது. உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யலன்ற மாதிரி குற்றச்சாட்டு.
இல்லை, இதெல்லாம் நீங்க வந்து யார்கிட்ட சரியா நீங்க யார்கிட்ட கேட்கணும்? நானா என்கிட்ட கேட்கணும்? நீங்க இதுக்கு உண்மையாவே யார் இதுக்கு இப்போ பொறுப்பெடுத்து யாருக்கு பதில் சொல்லுவாங்க?
இல்ல சார், நீங்க தமிழக துணை முதல்வர் இருக்கீங்க சார்.
தொடர்ந்து திமுக விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
சார், அடுத்த ஆட்சி நாங்க அமைப்போம் சொல்றாருங்க சார்.
இல்ல, அண்ணாவே திமுக அவர் பார்த்து ஆரம்பிச்சாரு. தெரியுமா உங்களுக்கு?
அவர் வந்து.